இன்று மகத்தான வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். நீங்கள் வந்திருப்பது இன்னும் எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது என்பதை நான் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிவாஜி சிலை நாங்கள் அரும்பாடுபட்டு நிறுவியிருக்கிறோம். இதுபோல் மற்ற ஊர்களிலும் வரும் என்று நான் நினைக்கிறேன். அம்மையார் என்ன சொல்றீங்க சொல்லுங்க. அனைவரும் வந்து திறக்க முடியாது. அன்னை காட்பாடி தலைவர் சிவாஜி ரவி அவர்கள் இந்த மேடையில் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெங்களூர், குறிச்சி, கோயம்புத்தூர், கன்னியம்பாடி, கன்னியாகுமரி, ஆம்பூர், சேலம் பொறுமை காத்து தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பராசக்தி சிவாஜி, கட்டபொம்மன் சிவாஜி.